இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு பட்டியலின வாக்கு கூட, ஒரு வன்னியர் வாக்கு கூட இந்த திமுகவுக்கு நீங்கள் யாரும் போடாதீர்கள்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
போடாதீர்கள். ஏனால் உங்களுக்கு எதிரி திமுக, உங்களுக்கு விரோதி திமுக.
சொல்லட்டுமா?
ஏய், இப்ப என்ன போட்டு தானே கொடுக்குறேன்.
ஆமா.
ஆமாவா?
இது ஏதோ நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை, என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கிறது.
ஐயா சாமி போதும்பா, உங்க சங்காத்தே வேணாமப்பா.
புள்ளி விவரங்கள் என்னிடம் இருக்கிறது. எங்கே வேண்டுமானால் நான் வாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சிரி சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற? என் நிலைமையை பார்த்து ஊரே சிரிக்குது.
மேடையை போடுங்க, நான் வாதம் செய்கின்றேன், நான் வரேன். எங்க வேணா வர சொல்லுங்க, மேடையை போட்டு பேசுங்க பார்க்கலாம்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நான் வரேன், தனியா வரேன், யாரையும் என் கூட வரமாட்டாங்க. நான் தயாரா இருக்கிறேன், நீங்க தயாரா? திமுக நான் கேட்கிறேன், தயாரா திமுக?
உன்னால முடிஞ்சா மோதி பாரு, நானும் பாத்துறேன்டா. வாடா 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 வாடா.
பட்டியலின மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று, அதற்கு வன்னியர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று அதற்கும் விவாதம் செய்வோம்.
கவலைப்படாதீங்க, பயலுக்கு ஒரு முடிவு எடுப்பேன்.
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏன்னா ஒன்னும் செய்யல, அவங்க ஒன்னும் செய்யல. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ இன பிரச்சனையோ மொழி பிரச்சனை கிடையாது.
சரி விடு.
இது உங்களுடைய வளர்ச்சி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்ற பிரச்சனை, உங்களுடைய கல்வி பிரச்சனை, உங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்களுடைய சுயமரியாதை எதையா நாங்க கேட்கிறோம்? நாங்க சுயமரியாதையுடன் வாழணும், அவ்வளவுதான்யா, அவ்வளவுதான்யா. எவ்வளவு காலமாயா அடிமையா வந்துட்டு
எப்படியாவது சமாதானப்படுத்துவான்.
எங்களுக்கு சுயமரியாதை வாழணும், அதற்கு நாங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், அவ்வளவுதான் எங்க கேட்கிறோம். அதை கூட உனக்கு கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாதுயா.
என்ன நேரு மாதிரி உனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது?
நீ ஆட்சியில் இருக்கிறதுக்கே நீ லாய்க்கற்றவர்கள், லாய்க்கற்றவர்கள் நீங்க. போதும், நீ ஆண்டது போதும், ஏமாத்தியது போதும் மக்கள்.
ஏன்டா அப்படி?
அதனால புறப்படுங்கள், இது நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம்.
நாம அடிக்கிற மொத அடியே மூர்க்கத்தனமா இருக்கணும். எதிரிய எந்திரிக்க விட்டோம்
நாம எந்திரிக்க முடியாது.
இங்கே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும்.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
ஒருத்தர் கேட்டார், என்ன அஞ்சு வயசு குழந்தை மாதிரி இருக்கீங்களாமே நீங்கள் அப்படின்னு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நான் இப்பொழுது சொல்கிறேன், என் என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம், ஆனால் என் பேரை போடக்கூடாது.
ஏனென்றால் என் பேச்சை கேட்கலன்னா என்ன, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அப்பனா நீயா எனக்கு அப்பே? ஒரு நேஷனல் லீடருக்கு அப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
எனக்கு இந்த மாசம் போனா எண்பத்தி ஏழு வயசு. கிழவன் வயசாயிடுங்கன்னு சொல்லி எவனாவது சொல்லி ஏமாத்த பார்க்காதீங்க.
பேச்செல்லாம் ஓவரா பேசுறானே.
சரி சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்னுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வந்து என் கையை பிடிச்ச பார். காக்கா பிடிக்கிறதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. கா, கா, கா.
என்ன கலாய்க்கிறா தெரியுதுல, அப்ப கை கட்டிட்டு
மேற்கே போனேன், மேற்கே போனேன், வடக்கே போனேன், தெற்கே போனேன்.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.